வணக்கம். இன்று ஒரு அற்புதமான காலை, அருமையான ஒரு காலை வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வெளிச்சத்திற்காக இந்த பதிவை போடுகிறேன் என்று சொல்லலாம். எல்லா பதிவுகளையும் வெளிச்சத்திற்காகத்தான் போடுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு ஒரு கேள்வி ஒரு இளைஞர் கேட்டிருந்தார். ஒரு மின்னஞ்சல் தான். நான் தான் தொடர்ந்து மின்னஞ்சலில் தொடர்புடன் இருக்கிறேன். அவர் கேட்ட கேள்வியே அவரது கிடையாது, நண்பர்களுடையது. இந்த நண்பர்கள் யார், அவங்க ஏன் இவர் அவ்வளவு பாதிக்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் பெரும்பாலான ஆட்கள் எதையுமே படிக்கிறது கிடையாது. படிக்கும் பழக்கம் என்பது இளைஞர்களிடையே மிக மிக குறைவா இருக்கிறது. அதனுடைய தேவையே தெரியாது. ஆனா நண்பர் வட்டம் உண்டு. அந்த நண்பர் வட்டத்தை அரட்டை அடிக்கிறாங்க. இந்த அரட்டை வழியாகத்தான் சமூகம், அரசியல், பொருளாதாரம், குடும்பம், தனி வாழ்க்கை எல்லா செய்திகளையும் அவங்க தெரிந்து கொள்றாங்க. அவங்களுடைய கருத்தை தீர்மானிக்கிறது இந்த நண்பர் வட்டம் தான். இந்த நண்பர் வட்டத்துக்கு கருத்துக்கள் எப்படி போய் சேர்கின்றன என்றால், அதுல ஒன்றோ ரெண்டோ பேர் சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்சம் அதிகமா சுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. முகநூல்லையோ இன்ஸ்டாவிலையோ யூடியூப்லையோ. அவர்களுக்கு அங்கிருந்து உதிரி செய்திகள், ஓரிடவு மேலோட்டமான கருத்துக்கள் வந்து சேர்கின்றன. இந்த கருத்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு எங்கிருந்து கிடைக்கின்றன என்பதை ரொம்ப கூர்ந்து பார்க்கணும். ஒன்று, பெரிய அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரர்களின் கருத்துக்கள். அதெல்லாம் பெரும் பணம் செலவு பண்ணி பெரிய ஒரு ஒரு ஆற்றலோட சமூக வலைத்தளங்கள்ல கொட்டப்படும் தகவல்கள் அதெல்லாம். அதோட எந்த அறிவியக்கும் போட்டி போட முடியாது. அது வந்து ஒரு பெரிய ஃபேக்டரி மாதிரி கருத்துக்களை உற்பத்தி பண்ணி கொட்டிட்டே இருக்கும். அதனுடைய பேச்சாளர் எல்லாமே பணம் வாங்கிட்டு பேசக்கூடியவங்க. தொலைக்காட்சியில வந்து பேசுவாங்க, அந்த பதிவுகள் யூடியூப்ல வரும், அப்புறம் யூடியூப்ல பேசுவாங்க, சமூக வலைத்தளங்கள்ல வெறிகுண்டு இயங்குவாங்க, ஒரு பெரும் கும்பலாக திரண்டு இயங்குவாங்க. அது ஒரு வலுவான தரப்பு. ஜனநாயகத்தின் மாபெரும் கருத்து உற்பத்தி எந்திரம் என்பது அரசியல் தான். அது அப்புறம் மதம், அது அவ்வளவு பலவீனமாகத்தான் இருக்கு இன்றைக்கு. ஏன்னா அவங்களுக்கு சமூக வலைத்தளங்களுக்குள்ள வர அளவுக்கு இன்றைக்கு சூட்டிகை கிடையாது, நவீன ம மனநிலை கிடையாது. ஆனாலும் அவங்களுடைய கருத்துக்களை அவருடைய பேச்சாளர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது வந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு கேளிக்கை கருத்துக்கள். ஒருத்தர் பிரியாணி பிரியாணியா திம்பாரு, அதை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அதை ஒரு கோடி பேர் போய் கேட்பாங்க.
இவர்களுடைய கருத்துக்கள் தான் இளைஞர்களை பாதிக்கின்றன. அந்த கருத்துக்களை தான் அவர்கள் ஒரு பேச்சில் பேசிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் வந்து கிடைக்குது. அப்போ அவங்களுடைய சந்தேகங்கள் அதுல இருந்து தான் வருது. அந்த சந்தேகங்களை யார் தீர்க்க முடியும்னா அறிவியக்கத்தை சார்ந்த ஒருவர் தான் தீர்க்க முடியும். அறிவியக்கத்தை சார்ந்த ஒருவருக்கு இந்த இளைஞர்களை சென்றடைவதற்கு ஊடகமே கிடையாது. யூடியூப்ல பதிவு போடலாம், ஆனா பிரியாணி திங்கிற ஒருத்தருடைய பதிவுக்கு ஒரு கோடி பேர் வருகையாளர்கள் இருப்பார்கள். இதுக்கு ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்ப இந்த கடிதம் எழுதினவர் இந்த ஐயாயிரத்தில் ஒருவர் இந்த இந்த யூடியூப் தளத்தை பார்க்கிறார். கீழே இருக்கக்கூடிய விலாசத்துக்கு ஒரு மின்னஞ்சலை போட்டு பார்க்கிறார். ஒரு சின்ன கேள்வியை கேட்கிறார். அவரே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்து கோடி பேர்ல ஒரு ஐயாயிரம் பேர்ல ஒருவர். ஆகவே ஒரு விதிவிலக்கான நபர். அவருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அவர் கேட்ட கேள்வி இதுதான், இந்து தத்துவங்களை பற்றியெல்லாம் நீங்க இந்த இணையதளங்களை தொடர்ந்து பேசுறீங்க. இந்து மதம் என்பது சாதி அமைப்பை உருவாக்கும் பொருட்டு, நிலைநிறுத்தும் பொருட்டு உருவான ஒன்று தானே. இந்து மதத்துடைய சாராம்சம் என்பதே சாதி தானே. இந்து மதம் என்பது ஒரு ஒரு வகையான சாதி பிரச்சார அமைப்பு தானே. அதனால் தானே தந்தை பெரியார் இந்து மதத்தை அவளை மூர்க்கமாக எதிர்த்தார். அதற்கு அடுத்தபடி அவர் கேட்டது, உலகத்திலேயே சாதி அமைப்பு என்பது இந்தியாவிலே மட்டும்தானே இருக்கிறது, தீண்டாமை என்பது இந்தியாவிலே மட்டும்தானே இருக்கிறது, இதை உருவாக்கியது இந்து மதம் தானே. வேறு மதங்கள் எதுவும் இதையெல்லாம் சொல்லவில்லையே. அவை சமத்துவத்தையும் மானுட விடுதலையும் தானே பேசுகின்றன. இது ஒரு பொது கருத்து. நண்பர்களே, மிகப்பெரிய அளவில் நிதி வல்லமையுடன், பிரச்சார வல்லமையுடன், அமைப்பு வல்லமையுடன் உருவாக்கப்படக்கூடிய ஒரு கருத்து. இதை அரசியல் தரப்பு உருவாக்குகிறது, மத தரப்பு உருவாக்குகிறது. இதற்கு பதில் ஆணித்தரமாக சொல்ல முடியும், ஆனா ஒரு சின்ன வட்டத்துல அதை சொல்ல முடியும். அதை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு நமக்கு ஊடகம் கிடையாது. சொல்லி வைப்போம். ஐயாயிரம் பேருன்னா ஐயாயிரம் பேர் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு அமையட்டும் என்பதற்காக தான் இதை சொல்றேன். முதல் பொய் என்பது, உலகத்திலுடைய எந்த மதமும் ஒரு சமூக அமைப்பை நிர்மாணம் செய்யும் பொருட்டு தோன்றியது அல்ல. இந்து மதமோ சரி, வேற மதங்களோ சரி, அவை மனிதனுக்கு இருக்கும் அடிப்படையான கேள்விகள், அதாவது பிரபஞ்சம் பற்றி, மனித வாழ்க்கை பற்றி, பிறப்பு இறப்பு பற்றி, உறவுகள் பற்றி, இருக்கக்கூடிய அடிப்படையான கேள்விகளுக்கு மனித உள்ளம் தேடிய விடைகளின் தொகுப்பு தான் மதம் என்று சொல்லப்படுகிறது. அந்த விடைகள் பல சமயம் மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்டு மீண்டும் மீண்டும் வேறு வேறு பதில்கள் சொல்லப்பட்டு தொடர்ந்து வரலாறு முழுக்க நீடித்து வந்திருக்கும். அப்படிதான் மதம் உருவாகுது. சமூகத்தை இப்படி பகுக்கணும், எல்லாரும் அங்கங்க உட்கார வைக்கணுங்கிறதுக்காக எந்த மதமும் தோன்றவில்லை. ஆகவே இந்து மதத்தின் அடிப்படை என்பது தத்துவமாகத்தான் இருக்கிறது. சுருதி என்று சொல்லக்கூடிய அடிப்படை நூல் எல்லாமே அடிப்படையான பிரபஞ்ச கேள்விகள் தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றன ஒழிய மக்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், மக்களை இப்படி பகுக்கணும், இவன் அவனை சுரண்டணும், அவன் இவனை திங்கணுங்கிறெல்லாம் சொல்றதில்லை. அப்படி ஒரு நூல்லையும் இல்லை. அப்படி மதம் உருவாகிறது. கூடவே சமூகம் உருவாகி கொண்டிருக்கு, சமூக அதிகாரம் உருவாகிறது. அந்த சமூக அதிகாரம் இந்த மதத்தை பயன்படுத்திக் கொள்ளும். இந்த மதத்தை தன்னுடைய அதிகாரத்திற்காக சமூகம் பயன்படுத்தி கொள்ளும் போது இதனுடைய சாதகமான வரிகளை திரித்து பயன்படுத்தும். தான் சொல்லக்கூடியதுதான் மதத்தில் இருக்கின்றது வாதிக்கும். அது ஒரு மேல் கீழ் அடுக்கை உருவாக்கினா இந்த அடுக்கு தான் அந்த மதத்துல இருக்கு, மத நூல் அதைத்தான் சொல்லுதுன்றது அதிகாரம் சொல்லும். ஆகவே மதம் அதிகாரத்திற்காக பயன்படுத்தப்படுவது சர்வசாதாரணம். ஒவ்வொரு முறையும் மதத்திலே ஞானிகள் தோன்றி அந்த அதிகாரத்திலிருந்து மதத்தை கொஞ்சம் விடுவித்து முன்னகர்த்துவார். ஒவ்வொரு ஞானியும் மதத்தை அதிகாரத்திலிருந்து விடுவிப்பதை நீங்க பார்க்கலாம். ஆனா திரும்பவும் அது அதிகாரத்துக்கு தான் போகும். அப்ப மதிக மதம் கெட்டதா பார்த்தா மதம் இல்லை, எந்த சிந்தனையும் அதிகாரத்தின் கருவியா தான் ஆகும். மார்க்சியமும் அப்படித்தான். எந்த ஒரு சிந்தனையும் காலப்போக்கில் அதிகாரத்துடைய கருவியாகும். அதுல தூய்மைவாதிகள் வந்து அந்த சிந்தனையை மறுபடியும் அதிகாரத்திலிருந்து மீட்பாங்க, மறுபடியும் அது அதிகாரத்தின் கருவியாகும். இது ஒரு தொடர் இயக்கம். உலகத்துல ஒரு மதம் கூட இதற்கு விதிவிலக்கு கிடையாது. சாதி முறை உலகத்துல இல்லாத இடமே கிடையாது. சாதினா என்ன? பிறப்பு அடிப்படையிலான ஏற்ற தாழ்வுகள், பிறப்பு அடிப்படையிலான அதிகார அடுக்கு, அது ஹைரார்கி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், தமிழில் அடுக்கு அதிகாரம் என்று சொல்லுவாங்க. இவன் மேல, இவன் கீழே, இவன் அதுக்கு கீழே என்று அடுக்கிறது. இப்படி அடுக்கும்போது இதை செல்வத்தின் அடிப்படையிலேயோ வீரத்தின் அடிப்படையிலேயோ கல்வியின் அடிப்படையிலேயோ அல்லது வேறு ஏதேனும் தகுதியின் அடிப்படையிலேயோ அடுக்கலாம் தான். அப்படி ஒரு அடுக்கு உண்டு. ஆனா அந்த அடுக்கு நிலையற்றது. ஏன்னா ஒருத்தன் பணம் வந்தோன்னா அவன் மேல வந்துடலாம் இல்லையா? வீரம் இருந்தா மேல வந்துட்டான்னா அவன் மேல மேல இருக்கணும் கொண்டுட்டு வந்துடுவான் இல்லையா? ஆகவே பழைய காலத்துல அதை பிறப்படிப்படையில அமைத்தாங்க. அதைத்தான் நம்ம ஃபியூடலிசம் என்று சொல்வோம், நிலப்பிரபுத்துவம் என்று சொல்கிறோம். நிலப்பிரபுத்துவம் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் பிறப்படிப்படையில தான் ஏற்ற தாழ்வுகள், அடுக்கு அதிகாரம் இருக்கும்.
மொத்த ஐரோப்பா எடுத்துக்கிட்டா பிரபுக்கள் பிறப்பால் தான் பிரபுக்கள், விவசாயிகள் பிறப்பால தான் விவசாயிகள், அரசகுடியினர் பிறப்பால தான் அரசகுடியினர். விவசாயத்தை சேர்ந்த ஒருவன் ஒரு காலத்திலும் வந்து பிரபுவாகிவிட முடியாது. பிறப்படிப்பில் அந்த பிரிவினைகள் இருந்தன. உங்களுக்கு தெரியுமா, செயின்ட் தாமஸ் அக்வினாஸ் மாதிரியான ஒரு கிறிஸ்தவ ஞானி முடி திருத்துபவர்கள், செருப்பு தைப்பவர்கள் போன்றவர்களை தீண்டக்கூடாது, அவங்க இழிசினர் என்று எழுதியிருக்கிறார். ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதம் சார்ந்த சிலர் அதே மாதிரியான சில கருத்துக்களை எழுதியிருக்கிறாங்க. ஆனா அது அந்த மதத்துடைய பகுதி அல்ல, அது வேற என்று நீங்க சொல்லுவாங்க. இது இந்த மதத்துடைய பகுதி, இது இப்படித்தான் என்று சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய மோசடியை தான் நீங்க கவனிக்கணும். ஆனா அந்த கருத்துக்கள் வந்து கிறிஸ்தவம் மீண்டு எழுந்து அடுத்த கட்டத்துக்கு வந்தது. அதுபோல தொடர்ந்து இந்தியாவிலும் இந்து மதத்தில் தோன்றிய சங்கரிலிருந்து விவேகானந்தர் வரையிலுக்குமான ஞானிகள் தொடர்ந்து அதை மீட்டு மீட்டு திருப்பி கட்டமைத்துக் கொண்டேதான் இருக்கிறாங்க. இப்படிதான் சிந்தனை முன்னகர முடியும், ஒரு விதிவிலக்கு கூட கிடையாது. உண்மையிலே நான் வந்து ஒரு கதை எழுதியிருக்கேன், நூறு நாற்காலிகள் என்று பெயர். இந்திய சாதி கொடுமையின் உச்சகட்ட சித்திரத்தை அளிக்கக்கூடிய ஒரு கதை அது. எனக்கு இந்திய சாதி முறை மேல் மிக கடுமையான விமர்சனம் உண்டு. நான் அதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்வதில்லை, சொந்த வாழ்க்கையிலும். அது ஒரு நிலப்பிரபுத்து கால அழுக்கு இருட்டு என்று நினைக்கக்கூடியவன். அந்த சித்திரங்களை வலுவாக எழுதியிருக்கிறேன். அப்படி நான் எழுதின ஒரு கதை நூறு நாற்காலிகள். அந்த கதையில நாயாடிகள் என்ற ஒரு சமூகத்தை பற்றி வருகிறது. இங்க தென் கேரளத்திலும் தமிழ்நாட்டிலும் இருந்த ஒரு ஜாதி அது. அவர்களை பார்த்தாலே தீட்டு. அவர்களை பொது வெளியிலே ஒருவர் சந்திக்கவே கூடாது, சந்திச்சாலும் அவங்களை கொன்றுவாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க. அவர்களில் ஒருவன் படித்து மேலே வருவதை பற்றிய கதை அது. ஆங்கிலத்தில் இந்த கதை இப்போது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலே அந்த கதையை பற்றி அமெரிக்க வாசகர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் ஒன்று சொன்னார், இதே மாதிரியான ஜாதிகள் பிறப்பால் தீண்டப்படாதவராக பார்க்க கூட தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா நாட்டிலும் இருக்கிறார்கள் என்று. கேகோட்ஸ் என்கிற ஒரு இனக்குழுவை பற்றி சொன்ன ஒரு ஜாதி தான் அது. பிரான்ஸ்ல இருந்தது. ஒரு முன்னூறு ஆண்டுகள் வரைக்கும் அவர்கள் பொது வெளியில் நடமாடக்கூடாது, பிரெஞ்சு குடிமகன் கண்ணில் படக்கூடாது, பட்டாலே கொன்று விடுவார்கள். விக்கிபீடியால போய் பாருங்க. அது மாதிரியான தீண்டப்படாத ஜாதியினர் ஜப்பானில் உண்டு.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கியது. நீங்கிய பிறகும் கூட அந்த அடையாளங்கள் நீடிக்கின்றன. அங்கு உள்ள உள்ள ஆள்கள் தெரியும் யாரு யார் எங்க, அவங்க அதை கடைபிடிக்க தான் செய்யறாங்க. வெளியே அவ்வளவு பேசிக்க மாட்டாங்க. அப்போ ஜாதி முறை இந்தியாவில் இந்து மதத்தால் உருவாக்கப்பட்டதல்ல. உலகத்துல எல்லா மதங்களிலும் பிறப்படிப்படையிலான மேல் கீழ் அடுக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. மதம் அதை முன்வைக்கல. மதம் அடிப்படையான தரிசனத்தை, வாழ்க்கை பற்றின ஒரு பார்வையை, பிரபஞ்ச பார்வையை தான் முன்வைக்கும். ஆனா மதத்தை அதிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது இந்த அடுக்கதிகாரம் பற்றிய கொள்கை மதத்துக்குள்ள நுழைப்பாங்க. மதம் அதை பேச வைப்பாங்க. அப்படி கிறிஸ்தவ மதம் பேசியிருக்கிறது, இஸ்லாம் பேசியிருக்கிறது. இஸ்லாமை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், அதுல பிறப்படிப்படையிலான பேதம் மிக தெளிவாகத்தான் இருக்கு. குறைஷிகளுக்கும் அடிமைக்குமான வேறுபாடு என்பது வேறுபாடு தான். இன்றைக்கு அரபு நாடுல வேலை செய்பவர்களுக்கு தெரியும் அந்த வேறுபாடுகள் எப்படி இருக்கின்றன என்று. அந்த வேறுபாடுகள் அவ்வளவு ஒன்றும் மறையாது என்று தெரியும். பௌத்தம் பேசியிருக்கிறது, சமணம் பேசியிருக்கிறது. புத்தருடைய ஜாதக கதைகள் எதிலுமே புத்தர் ஒரு தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவராக பிறக்கவே இல்லை. இருபத்தி நாலு தீர்த்தங்காரர்கள் யாருமே தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, அத்தனை பேரும் சத்திரியர்கள். மூல நூல்களில் சமண, பௌத்த, கிறிஸ்தவ, இஸ்லாமிய மூல நூல்களில் தத்துவம் இருக்கிறது. ஆனா அந்த விளக்க நூல்கள் எல்லாத்திலையுமே பிறப்படிப்படையிலான பேதம் வரும். அந்தந்த மதங்களில் அதற்கு அடுத்த கட்டத்துல சிந்தனையாளர்கள், ஞானிகள் தோன்றி அது அல்ல மதம், மதத்துடைய கோர் மையம் என்பது தத்துவம் தான் என்று சொல்லி அதை மீட்டுக் கொண்டே இருப்பார்கள். இந்து மதத்திலும் தொடர்ந்து அது நடந்து கொண்டே இருக்கிறது. சங்கரருடைய கதை உங்களுக்கு தெரியும். பிறப்பொக்கும் அனைத்துயிர்க்கும் என்று சொன்னார் இல்லையா, அதனுடைய ஒரு விரிவான பார்வை தான் வந்து சங்கரர் முன்வைக்கிறார். எல்லாமே பிரம்மம் தான் என்று அவர் சொல்கிறார். மனிஷா பஞ்சகம் போன்ற ஒரு படைப்பு அதைத்தான் காட்டுது. மனிதர்கள் அனைவரும் பிரம்மத்தின் வடிவம் என்று அவர் சொல்றார். ராமானுஜர் அதைத்தான் சொல்றார். இந்த உலகத்தில் அனைத்தும் நாராயணன் நாமத்தை சொல்லி உய்வடைய வேண்டும் என்கிறார். அத்தனை பேரையுமே திருக்குலத்தார் என்று சொல்லி ஒன்றாக்குறார். அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் செய்கிறார், விவேகானந்தர் செய்கிறார், வள்ளலார் செய்கிறார். அடுத்தடுத்து வரும் திருக்குலத்தார் அனைவரும் அதைத்தான் செய்கிறாங்க. வாழையடி வாழையாக வரும் திருக்குலத்தார் என்று சொல்கிறார்களே மெய் ஞானிகள், அவங்க அத்தனை பேரும் அதைத்தான் செய்கிறாங்க. அப்ப ஒரு மதம் மட்டும் அதை செய்ததுன்ற அர்த்தம் இல்லை. இன்றைக்கு நாம செய்து கொண்டிருப்பதுதான். மதம் வேறு, ஆச்சாரம் வேறு. ஆச்சாரவாதிகள் மதத்தை பயன்படுத்துகிறாங்க, அதிகாரவாதிகள் மதத்தை பயன்படுத்துறாங்க, அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க, பணத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஆனா அது மதம் அல்ல. மதத்தின் சாரம் என்பது தரிசனம், தத்துவம். அதை மீட்டெடுக்கணும், அதை தொடர்ந்து நிலைநிறுத்தணும். ஏன் நிலைநிறுத்தணும்னா அதுல தான் மனிதனுடைய ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டு வரலாற்று பரிணாமம் இருக்கு. மனித சிந்தனை கற்காலத்தில் தொடங்கி இன்று வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கக்கூடிய மொத்த தத்துவ வளர்ச்சியும் மதத்துல தான் இருக்கு. மதத்தை தவிர்த்துனா தத்துவத்தை தவிர்த்துடணும். சரி, மதம் வேண்டாம், இந்து மதம் வேண்டாம், மதம் வேண்டாம் என்று சொல்ல முடியுமா உங்களால? சொன்னீங்கன்னா எப்படி சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டிலாம் கிரேக்க மதத்தை சார்ந்தவர்கள் தானே? கிறிஸ்தவ மதத்தின் ஞானிகளால் தானே ஐரோப்பிய சிந்தனை உருவாகி இருக்கு. அவர்களை நீங்க தவிர்த்துருவீங்களா? மதமற்ற ஞானிகளை மட்டும் வைத்து ஒரு தத்துவம் உண்டா என்ன? மனித சிந்தனையே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முழுக்க மதத்துல தானே இருந்தது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வரலாற்றை அப்படியே வெட்டி பின்னால் தள்ளிட்டு அதுக்கு பிறகு ஆரம்பிக்க முடியுமா? முடியாதல்லவா? அப்ப மொத்தமா மனித சிந்தனை எடுக்கணும் என்றால் அது மதத்திலிருந்து தான் எடுக்க முடியும். மதத்தில் தான் தத்துவம் இருக்கிறது, கலை இருக்கிறது. தத்துவத்தின் அகமன வெளிப்பாடாக கலை இருக்கிறது. கலைக்குரிய மூலப்பொருட்களான படிமங்கள், இமேஜஸ், ஆர்கிடைப்ஸ், மெட்டஃபர்ஸ் எல்லாம் மதத்துல தான் இருக்கு. மதம் இல்லை என்றால் கலை இல்லை, இலக்கியம் இல்லை. அப்ப அதிலிருந்து அதிகாரத்தை ஒவ்வொரு முறையும் வேறு பிரிக்கணும். அதுதான் செய்யணுமே ஒழிய, மதம் என்பது அதிகாரம் மட்டும்தான் ஒருத்தர் சொன்னா அவன் மூடன். மதம் என்பது சமூக அடுக்கை உருவாக்குவது மட்டும்தான் என்று சொன்னால் மூடன். மதம் என்பது மனிதனை அடிமையாக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டது, கடவுளை கற்பிப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா அவன் மூடன். அந்த மூடத்தனத்திலிருந்து படித்தவர்களாவது வெளியே வர வேண்டும். ஒற்றை வரிகளை பிரச்சாரகர்கள், அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க. எந்த ஒற்றை வரியும் தப்பு தான், எந்த ஒற்றை வரியும் தப்பு தான். அது மிக சிக்கலானது, காம்ப்ளிகேட்டானது. மதம் நிகழ்த்திய அழிவுகள் உலகம் முழுக்க இருக்கு. இஸ்லாம் உலகம் முழுக்க எவ்வளவு பெரிய போர்களை நிகழ்த்தி இருக்கிறது, எவ்வளவு பெரிய அழிவுகளை நிகழ்த்தி இருக்கிறது. கிறிஸ்தவம் உலகத்தின் பழங்குடி மக்களின் மிக பெரும் பகுதியை கொன்று அழித்தது கிறிஸ்தவம் தான். ஐரோப்பாவுக்கோ அமெரிக்காவுக்கோ சென்றீர்கள் என்றால் இந்த அழிவுகளை அவர்களே பதிவு செய்து வைத்திருக்களை பார்க்கலாம். அமெரிக்காவில் எந்த இடத்துல அந்த இருக்கக்கூடிய பழங்குடிகளை கொன்று அழித்த கிறிஸ்தவ போதகர்கள் யார் யார் என்று பட்டியலை அங்குள்ள அருங்காட்சியகத்தில் வைத்திருப்பார்கள். நோய்களை பரப்பி அமெரிக்க பழங்குடிகளை கிறிஸ்தவ போதகர்கள் கொலை பண்ணியிருக்கிறார். ஆனா அதெல்லாம் கிறிஸ்தவத்தின் தவறு அல்லன்னு நான் சொல்லுவேன். அவர்கள் அதிகாரத்தின் கைக்கூலிகளாக செயல்பட்டார்கள், அவர்கள் அல்ல. கிறிஸ்தவத்தின் முகம் என்பது ஞானிகள் தான். இயேசு, செயின்ட் அகஸ்டின், அவர்தான் கிறிஸ்தவத்தின் முகம். அவர்களை தான் நாம கிறிஸ்தவமா எடுத்துக்கொள்ளணும். அதுபோன்றுதான் இந்து மதத்தை, இந்து மதத்தின் ஞானிகளைத்தான் அதனுடைய முகமா எடுத்துக்கொள்ளணும். ஒரு மதத்தை அதனுடைய ஒளிமிக்க முகத்தை எடுத்துக்கொள்வீங்க, இன்னொரு மதத்துக்கு அதனுடைய இருண்ட முகத்தை மட்டும் எடுத்துக்கொள்வீங்களால் உங்களுக்கு சார்பு நிலை இருக்கிறது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அதிகார நோக்கத்துடன் செயல்படுகிறீர்கள். ஏற்கனவே மதத்தை அதிகாரத்துக்கு பயன்படுத்தினீங்களா, அதே தான் நீங்க செய்றீங்க. இதை தான் மார்க்சியத்துக்கு சொல்வேன். என்னை பொறுத்தவரை ஸ்டாலின் அல்ல மார்க்சியத்தின் முகம், போல்பாட்டு மார்க்சியத்தின் முகம் அல்ல. கம்போடியாவில் பல லட்சம் பேரை கொன்றழித்த போல்பாட் கம்யூனிஸ்ட், அது கம்யூனிஸ்ட் பிரச்சனை இல்லை. ரஷ்யாவிலே பேரழிவை உருவாக்கின ஸ்டாலின் கம்யூனிஸ்டின் பேரால் அதை செய்தான். ஆனா அவர் கம்யூனிஸ்ட் அல்ல, அவர் அதிகாரவாதி, கம்யூனிஸ்டை பயன்படுத்தி கொண்டார். கம்யூனிசம் என்பது நம்முன் நமக்காக பாடுபடக்கூடிய ஒளிமிக்க முகம் கொண்ட சிந்தனை கொண்ட தோழர்கள் தான் கம்யூனிஸ்ட். அவளை தான் நம்பணும். எனக்கு இவிஎம்எஸ் தான் கம்யூனிசம், ஏ கே கோபாலன் தான் கம்யூனிசம், அப்படித்தான் நான் பார்ப்பேன். ஜே ஹேமச்சந்திரன் தான் கம்யூனிஸ்ட், அதான் பார்ப்பேன். இந்த பார்வையை எல்லா இடங்களிலும் விரிவாக்கி கொள்ளுங்கள் என்றுதான் நான் சொல்வேன். அதுதான் அந்த நண்பரிடம் சொன்னேன். நன்றி.